அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். அத்வைத அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்டை பார்க்கலாம். அம்மா, டியூஸ்டே அர்ஜென்ட்டாக பணம் வேணும்னு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தீங்க. எஸ்டர்டே நான் அதை பரிகாரம் பண்ணுனேன் அம்மா, எனக்கு மார்னிங் 10,000 பணம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த வீடியோ வந்து நம்மளுடைய இரண்டாவது சேனலில் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு தான் வந்து இவங்க செய்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பணம் கிடைச்சிருக்குது. இப்போ இந்த வீடியோவை நான் நம்ம சேனலில் இப்போ இங்கே போட போகிறேன். ஏன்னாக்கா நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வந்து ஒரு 3 பேர் என்னை தொடர்ந்து கேட்டுட்ருக்காங்க. 2 பேருக்கு வந்து வீடு வந்து அதாவது சேல்ஸுக்கு வந்திருக்கான். நாங்கள் வந்து அது விற்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் எங்களுடைய கஷ்டம் வந்து விற்றா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அது விற்காத மாதிரி ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கள், ஆனால் வந்து எங்களுக்கு பணம் அது அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இன்னொருத்தரும் அதே மாதிரி தான் நகை வந்து ஏலத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு பணம் வேணும், ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ யூஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இப்போ இந்த பரிகாரம் எதற்கு யூஸ் ஆகும் அப்படின்னாக்கா, அர்ஜென்ட்டாக நமக்கு பண தேவை ஏற்படுது அப்படின்னு நினச்சிக்கோங்க. அந்த சமயத்தில் நாம் இதை செய்யலாம். ஆனால் வாரத்தில் வந்து நம்ம நினச்சப்பெல்லாம் இதை செய்ய முடியாது. செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் நாம் இந்த பரிகாரத்தை செய்ய முடியும். அதுவும் மாலை நேரத்தில் தான் செய்ய முடியும். அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து வீட்டில் ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க, இல்லை பக்கெட் கூட எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எடுத்துட்டா போதும். இவ்வளோ பெரிய பக்கெட் தண்ணி தேவை கிடையாது. ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. அந்த சொம்பில் வந்து கொஞ்சம் தண்ணியை வந்து நிரப்பிக்கோங்க. தண்ணியை நிரப்பிட்டு அதில் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, கல் உப்பு வந்து போட்டுக்கோங்க. இந்த கல் உப்பு வந்து அளவு கிடையாது. எடுக்கும்போது நம்மளுக்கு கை நிறைய வரும் இல்லையா, அந்த கல் உப்பை வந்து நாம் இந்த தண்ணியில் வந்து போட்டுக்கணும். போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, பால், அதாவது பசும் பாலாக இருந்தது அப்படின்னாக்கா அது மிகவுமே சிறந்தது. எல்லோருக்கும் பசும் பால் கிடைப்பது அப்படின்றது ரொம்பவும் கஷ்டமான ஒரு விஷயம். அதனால் நீங்கள் பாக்கெட் பால் கூட வந்து எடுத்துக்கலாம். பாக்கெட் பால் எடுத்துகிட்டு நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, ஒரு 4-5 சொட்டுகள் வந்து பாக்கெட் பால் வந்து அந்த தண்ணியில் கலந்தால் போதும். அதிகமாக நம்ம கலக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, தயிர் எடுத்துக்கணும். தயிர் கூட அதே மாதிரி தான். கொஞ்சம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து அந்த தண்ணியிலேயே வந்து நீங்கள் கலந்துடுங்க. கலந்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். தண்ணீர் இருக்கும், பால் வந்து எப்பொழுதுமே இருக்கும், தயிரும் வந்து எப்பொழுதுமே இருக்கும், உப்பும் வந்து எப்பொழுதுமே இருக்கும். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். அதனால் நினைச்ச நேரத்தில் நம்ம இதை செய்யலாம். ஆனால் இன்னொன்று எது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, அதாவது பசு மாடு இருக்கு இல்லையா, அதனுடைய கோமியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் கிடைக்கிறது அரிது. ஆனால் வந்து இப்போ வந்து பூஜை ஸ்டோர்களெல்லாம் வந்து பியூரிஃபை பண்ணின அந்த பசு மாட்டினுடைய கோமியம் வந்து பாட்டிலையே விற்கிறாங்க. அதை நம்ம வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நிறைய வந்து பூஜைகளுக்கு அந்த கோமியத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். நானே கூட நிறைய பரிகாரங்கள் அந்த கோமியத்தை வச்சு இன்னும் வருகின்ற காலங்களில் நான் சொல்ல போகிறேன். அதனால் நீங்கள் ஒரு பாட்டிலை வந்து வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு நல்ல ஒரு சிறந்த இதுவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வார வாரம் கூட அந்த கோமியத்தை வீடு முழுக்க தெளிக்கலாம். இதன் மூலமாக வீடு வந்து நமக்கு சுத்தியாகும். அப்புறம் கண் திருஷ்டி அப்படின்றது வந்து இல்லாமல் இருக்கும். அதனால் கோமியம் அப்படின்றது வந்து மாட்டுக்கிட்ட வந்து நாம் முடிஞ்சால் போயிட்டு எடுத்துகிட்டு வரலாம். அப்படி கிடைக்காதவர்கள் வந்து இந்த மாதிரி கடைகளில் விற்கின்ற அந்த கோமியத்தை வந்து நாம் வாங்கி வச்சுக்கலாம். அவங்க வந்து அதை பியூரிஃபை பண்ணுறாங்க. அதாவது பச்சை கற்பூரம், அது மட்டும் இல்லாமல் மற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே போட்டு அது வந்து கெடாமல் பாதுகாக்கிறதுக்காக சில பொருட்களெல்லாம் அதோட கலந்து அவங்க வைக்கிறாங்க. அந்த மாதிரி வைக்கும்போது அந்த கோமியம் அப்படின்றது வந்து கெட்டு போகாது. அதனால் அந்த கோமியத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அது வந்து கொஞ்சம் நிறையவே வந்து சேருங்க. எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னாக்கா ஒரு ஆஃப் கிளாஸ், உங்கள் வீட்டில் கிளாஸ் இருந்ததுன்னா அளவு கிடையாது, ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஆஃப் கிளாஸ் கோமியத்தை வந்து நீங்கள் இந்த கலவையில் வந்து கலந்துங்க. கலந்துட்டு நல்லா வந்து கை போட்டு எல்லாத்தையும் வந்து கலந்து முடிச்சிடுங்க. இது வந்து மாலை நேரத்தில் தான் செய்யணும். காலை நேரத்தில், மதிய நேரத்தில் அந்த மாதிரி செய்யக்கூடாது. மாலை நேரம் அப்படின்னும் போது ஒரு 6 மணிக்கு மேலே விளக்கு வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப் டு நைட் 10 மணி வரைக்கும் கூட வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் இது செய்ய முடியும். கலந்து வச்சுட்டு வீட்டில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா செவுறுகளில் வந்து தெளிக்கணும். கீழே வந்து தெளிக்கக்கூடாது. ஏன்னாக்கா கீழே தெளித்தோம் அப்படின்னாக்கா நாம் அதை மெரிப்போம் இல்லையா, அந்த மாதிரி மெரிக்கக்கூடாது. அதனால் செவுறுகளில் தெளிக்கணும். முக்கியமாக எங்கே தெளிக்கணும் அப்படின்னாக்கா கதவுகள் இருக்கு இல்லையா, அந்த கதவுகளுக்கு பின்னாடி வந்து நீங்கள் இந்த மாதிரி தெளிங்க. இவங்க வீட்டில் எத்தனை கதவுகள் இருக்கோ அத்தனை கதவுகளுக்கு பின்னாடியும் தெளிங்க. எத்தனை அறைகள் இருக்கோ, இது இப்போ வந்து சமையல் அறை இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பூஜை அறை இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பெட்ரூம், ஒரு பெட்ரூம் இருக்கும், சிலருக்கு பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் இருக்கும், அதுக்கப்புறம் ஹால் இருக்கும். இந்த மாதிரி எல்லா இடங்களிலேயும் தெளிங்க. அது மட்டும் இல்லாமல் கதவுகளுக்கு பின்னாடி தெளிங்க, செவுறுகளில் தெளிங்க. இந்த மாதிரி தெளித்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னாக்கா வாசல், அதாவது நிலை வாசலில் வந்து 2 விளக்குகள் ஏற்றணும். அதுவும் வந்து அதாவது அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்குக்கு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த அகல் விளக்குக்கு கீழே ஒரு தட்டோ அல்லது ஒரு இலையோ எது இருக்கோ உங்கள் வீட்டில் அதை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. பஞ்சு திரி போடுங்க. ஒரு திரி வந்து போடக்கூடாது, 2 திரி தான் வந்து போடணும். அந்த 2 திரியும் ஒன்றாக இணைத்து திரி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு, இல்லை நீங்கள் எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் கூட திரி போடலாம். பஞ்சு திரி தான் போடணும். போட்டுட்டு 2 விளக்குகளை வந்து ஏற்றி வச்சுக்கோங்க. அதுக்கு அப்புறம் தான் வந்து சுவாமி ரூமுக்குள்ளே நீங்கள் காமாட்சி விளக்கோ அல்லது உங்கள் வீட்டில் எது பழக்கமோ குத்து விளக்கோ இல்லை வந்து அகல் விளக்கோ இப்படி எந்த விளக்கு நீங்கள் ஏற்றினாலும் பரவாயில்லை.
அதுக்கு கூட வந்து நீங்கள் வத்தி போட்டு, அதாவது 2 வத்திகள் ஒன்றாக சேர்த்து போட்டு விளக்கை வந்து ஏற்றுங்க. விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்ன அப்படின்னாக்கா, அந்த விளக்குக்கு பூக்களால் அலங்காரம் செய்யணும். அந்த பூக்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, வாசனை வருகின்ற பூக்களாக இருக்கணும். ஒரு 3-4 வகை பூக்களை கொண்டு இந்த விளக்கை வந்து நீங்கள் அலங்காரம் செய்யணும். ஏன்னாக்கா பூக்கள் அப்படின்றது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவுமே பிடிக்கும். இந்த பூக்கள் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் பூஜைகளில் பயன்படுத்துகிறோமோ அது வந்து நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு 3-4 வகை 5 வகை பூக்களால் நீங்கள் அலங்காரம் பண்ணுங்க. அதாவது ஒரு ரகம் வேண்டாம், 2 அல்லது 3 ரக பூக்களை வைத்து நீங்கள் அலங்காரம் செய்யணும். செய்து முடிச்சுட்டு உங்களுடைய அவசர தேவை என்னவோ அதை வந்து நீங்கள் மகாலட்சுமி தாயார்கிட்ட வந்து சொல்லுங்கள். இந்த விளக்கு கூட வந்து நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு முன் தான் வந்து ஏற்றணும். ஒருவேளை மகாலட்சுமி தாயாருடைய படம் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து விளக்கையே மகாலட்சுமியாக பாவித்து நீங்கள் வந்து ஏற்றலாம். ஏற்றிட்டு பூக்களால் அலங்காரம் செய்யணும். செய்து முடிச்சுட்டு உங்களுக்கு எது அவசர தேவையோ அதை வந்து நீங்கள் மனதார வேண்டிக்கங்க. இந்த மாதிரி வேண்டும்போது கண்டிப்பாக அந்த அவசர தேவை என்னவோ அதற்கு உண்டான பணம் வந்து நீங்கள் கடனாக கூட யார்கிட்டனா கேட்டிருப்பீங்க, அவங்க வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்திருப்பாங்க. இல்லை வந்து அதிகமான வட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுத்திருப்பாங்க. இல்லை எந்த காரணமாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களே தேடி வந்து எங்ககிட்ட பணம் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கோங்க, நிதானமாக கொடுங்கன்னா சொல்லுவாங்க. அல்லது கம்மியான வட்டியில் நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை உங்களுடைய பணம் எங்கேயாச்சும் முடக்கமாக இருந்தது, அது வந்து அவங்க கொடுக்கல அப்படின்னா அவங்க வந்து உங்களை தேடி வந்து கொடுப்பாங்க. இப்படி ஏதோ ஒரு மிராக்கல் அப்படின்றது கண்டிப்பாக நடக்கும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. முன்னாடியே நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஒருத்தர் வந்து இந்த மாதிரி செய்து பயன் அடைஞ்சு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து செய்யட்டும், செய்து பலனடையட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. நான் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகாபெரிவா சரணம்.